Let the world hear his word.
இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். ஆல்வேஸ் டேடிஸ் கேர்ள் என்ற புத்தகத்தில் நார்மன் ரைட் என்பவர் ஒரு குடும்பத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வை குறித்து எழுதியுள்ளார். அந்த குடும்பத்தின் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை ஹாலுக்கு வரும்படி கேட்டனர். அவர்கள் அங்கு வந்தபோது அவர்கள் தங்கள் பிள்ளைகளிடம், நாங்கள் இனி சேர்ந்து வாழப் போவதில்லை என்றனர். பின்பு அவர்கள் இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்து சென்றனர். பிள்ளைகளுக்கு அவர்கள் பெற்றோர் சொன்னதின் அர்த்தம் அன்று விளங்காவிட்டாலும் பின்புதான் அதன் அர்த்தம் புரிந்தது. அந்த குடும்பத்தில் இருந்த ஒரு பெண் பிள்ளைக்கு தகப்பன் என்றால் அலாதி பிரியம். அவள் வீட்டில் ஒரு மேஜையின் அடியில் போய் உட்கார்ந்து கொண்டு தன் தகப்பன் தன்னோடு இருந்தபோது பேசின வார்த்தைகளை நினைத்து கொண்டே இருந்தாள். அவளுடைய தகப்பன் தன் பொருட்கள் அனைத்தையும் அந்த வீட்டிலிருந்து எடுத்து சென்று விட்டாலும் ஒரே ஒரு துவைக்காத சட்டையை மட்டும் மறந்து வைத்து சென்று விட்டார். தகப்பனுடைய நினைவு அதிகமாக வரும்போதெல்லாம் அவள் அந்த சட்டையை தன்னோடு அணைத்து வைத்துக் கொண்டாள். அவளுடைய தகப்பன் தன் பிள்ளைகளை பார்க்க அவ்வப்போது வந்து கொண்டிருந்தார். ஆனால் நாளடைவில் அவர் வருகை குறைந்து இறுதியில் முற்றும் நின்று போனது. தன் தகப்பன் தங்களை விட்டு எங்கே சென்று விட்டார் என்று அந்த குழந்தை நினைத்து கொண்டே இருந்தாள். என் தகப்பன் என்னை பற்றி நினைப்பாரா என்று அந்த குழந்தை அங்கலாய்த்தது. அவளுடைய எண்ணங்களுக்கும் ஏக்கங்களுக்கும் பதிலே இல்லாமல் போனது. பிள்ளைகள் சிறியவர்களோ பெரியவர்களோ, அவர்கள் எந்த வயதினராய் இருந்தாலும் தங்கள் தகப்பனோடு உள்ள உறவு அவர்களுக்கு மிக முக்கியமானது. இன்று பெண் பிள்ளைகள் மற்ற ஆண்களிடம் எவ்வாறு பழகுகிறார்கள் என்பதும் அவர்களுடைய தொழில் மற்றும் எதிர்காலம் போன்றவற்றை தீர்மானிப்பது அவர்கள் தகப்பனோடு அவர்களுக்கு இருந்த உறவுதான் என்று நார்மன் ரைட் கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, துரதிருஷ்டவசமாக இன்று தகப்பனின் பாசமும் வழிகாட்டுதலும் பாதுகாப்பும் தேவை என்று ஏங்கும் அநேக பெண் குழந்தைகளுக்கு அது கிடைப்பதில்லை. பல காரணங்களால் தங்கள் குடும்பத்தை சரிவர கவனிக்காத தகப்பன்மார் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை ஆதரவற்றவர்களாக விட்டுச் செல்கின்றனர். நமது முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் தன் மகள் இந்திராவுக்கு காட்டிய பாசமும் வழிகாட்டுதலும் பிற்காலத்தில் இந்திரா காந்தியும் பிரதமராக உயர்வதற்கு பெரிதும் உதவியாக இருந்தது. தன்னுடைய தகப்பனை நல்ல மாதிரியாக வைத்து அவர் காட்டிய பாதையில் சென்றதால் தானும் தகப்பனை போல உயர முடிந்தது. யோபு தனக்கு தேவன் கொடுத்த 3 பெண் குழந்தைகளை நன்றாக நேசித்து அவர்கள் சகோதரர் நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்து வைத்திருந்தார் என்று வேதம் கூறுகிறது. பிரியமானவர்களே, பெண் குழந்தைகள் என்றால் மிகப்பெரிய சுமை என்று நினைக்கும் இந்த காலகட்டத்தில் பெண் பிள்ளைகளை நன்கு நேசித்து பாதுகாத்து வழிகாட்டும் தகப்பன்மார் பெருக ஜெபிப்போம். நம்முடைய தேசத்தின் பெண் குழந்தைகளும் அன்போடும் பாதுகாப்போடும் நல்ல வழிகாட்டுதலோடும் வளரட்டும். God bless you. Have a good day.